Hello friends, good morning. Be brave and be positive. இன்றைக்கி கல்யாண வீட்டு மாங்காய் பச்சடி, அதில் ஒளிஞ்சிருக்கிற ரகசியம் என்னன்னு பார்க்கலாம்.
பச்சடி.
ஒரு நாலு பெரிய மாங்காய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கோங்க.
மாங்காய் எடுத்து பெரிய பவுலில் வந்து நான் கட் பண்ணி
ஸோ சேர்த்துட்டு இதை நம்ம எண்ணெயில் அதை ஸ்டவ்லலாம் வச்சு இதை ஃப்ரை பண்ணுறது இல்லை, அப்படியே நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஃப்ரை பண்ண வேண்டாம்.
எப்படின்னு பாருங்கள்.
அப்படியே
ஸோ இது ஒரு பெரிய ப பவுலில் சேர்த்துட்டு மாங்காய் வந்து புளிப்புன்றதால இதுக்கு வந்துட்டு கரெக்டான அளவுக்கு உப்பும் காரமும் நம்ம கொடுத்துடணும்.
போங்க. ஸோ கரெக்டான ஒரு தேவையான உப்பு காரம் சேர்க்க போகிறோம்.
அப்படி இல்லைன்னா நல்லா இருக்காது. அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இல்லைன்னா சுத்தமாக நல்லா இருக்காது, எடுக்க சாப்பிடவே பிடிக்காது.
வந்து நம்ம ஸ்டவ்லலாம் வச்சு வேண்டாம், அதனால் அப்படியே சேர்க்க போகிறோம்.
எனக்கு வந்து கை மெஷர்மெண்ட்டு தான் உப்பு. ஸோ நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அதில் மிளகாய் கலர் நல்லா
மெஷ உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அது வந்து காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்துட்டு கலர் நல்லா கொடுக்கும், சூப்பரான கலர் கொடுக்கும்.
காரம் வந்து கம்மியாக இருக்கும், கலர் காரம் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் காரம் காய்
அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, காரத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
வந்து காரம் வந்து கம்மியாக இருக்காது.
சேர்த்துட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம்.
நல்லா கையாலேயே.
சேர்த்துட்டு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம சேர்க்க போகிறோம்.
கல்யாண
ஸோ அது என்னென்னா, ஒன்று வந்து கறி லீவ்ஸும் கருவேப்பிலையும், இன்னொன்று வந்து அந்த கல்யாண வீட்டிலலாம் சேர்க்குற சீக்ரெட் இன்டி இன்க்ரீடியன்ட் தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
சீக்கிரம் சொன்னாக்கா வந்து மாங்காய் எடுத்து அதில் காஷ்மீரி மிளகாய் சேர்த்து அப்புறம் பெருங்காய பண்ணிவிட்டு வந்துட்டு இதில் தயிர் வந்து சேர்த்துக்கணும்.
ஸோ இதை கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக அதை நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து தாளிப்பு டெஃபினட்டாக இதுக்கு நம்ம கொடுக்கணும்.
எப்போ சேர்க்க போகிறோம், காரம் கரண்டி ஒரு கரண்டியில் சேர்த்துக்கோங்க.
கையிலே நல்லா ஒரு மாங்காய் விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தயிர் பெரிய கரண்டியாக எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு அரை கரண்டி போதும்.
ஒரு ஒரு ஸ்பூன் போதும், இதில் வந்து அதுக்கப்புறம் கரண்டியும்
சின்னதாக யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன கரண்டியில் ஒரு ஃபுல் கரண்டி எடுத்துக்கோங்க.
ஒரு
ஏன்னா மாங்காய் வந்து நாலு மாங்கான்றதால ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு தயிர் எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி திரும்ப அகெயின் நீங்கள் வந்துட்டு அதை கையால் தான் மிக்ஸ் பண்ணணும்.
தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு
அப்போ தான் கரெக்டாக எல்லாத்துலேயும் ஈக்குவல் ரேஷியோவில் அது வந்துட்டு ஆப்டாக மிக்ஸ் ஆகும்.
ஒரு இது ஒரு சின்ன கரண்டி தான், அதனால் இதில் நல்லா பெரிய
ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்புக்கு என்னென்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க.
இது கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நான்.
நல்லெண்ணெய் எடுத்துட்டு நாலு மாங்காவுக்கு நாலு ரெட் சில்லி காஞ்ச மிளகா மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க.
தாளிப்பு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க,
அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு, இவ்வளோ தான்.
கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு நாலு
அந்த காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஊற்றி திரும்ப அகெயின் ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க.
ஒரு காஞ்ச மிளகா அளவு நல்லா அந்த
அது வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு அந்த காரம், புளிப்பு, உப்பு, இந்த தாளிப்பு இது எல்லாமே அதில் இறங்கி நல்லா ஊறி செட் ஆகிடும்.
மாங்காய் இல்லைங்களா, ஸோ அது ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க.
செட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து கிளாஸ் வெசல்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வா மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெடவே கெடாது.
அந்த காரம் ஆகி அதை இறங்கி செட் ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் கூட விட்டுருங்க.
கை மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த தாளிப்பில் நான் எப்போவுமே வந்துட்டு வெள்ளை உளுந்து கொஞ்சம் கருப்பு உளுந்து கொஞ்சமும் கலந்தும் வச்சுருப்பேன்.
ஸோ அதுக்கப்புறம் கிளாஸ் எடுத்து ஸ்டோர் பண்ணி
அதுக்கப்புறம் வந்து கடுகு இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி ரெட் சில்லியும் போட்டு நல்லா ரெட் சில்லி வந்து நல்லா வறுக்கணும்.
ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இதை வந்து மல்டிபிள் டைப்
வறு வறுக்கிற அளவுக்கு நம்ம வந்து தாளிக்கணும்.
சாம்பார் சாதம் சாப்பிடலாம், மோர் சாதத்துக்கு சாப்பிடலாம், கூழுக்கு சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
தாளிச்சிட்டு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டா தான் அது நல்லா வந்து இறங்கி செட் ஆகும்.
நல்லெண்ணெய்,
இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா மல்டிபிள் யூசஸ் நிறைய எல்லாத்துக்குமே இது ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம்.
ஆனியன், ரெட் சில்லி போட்டு நல்லா நல்லா கலர்
தயிர் சாதத்துக்கு யூஸ் ஆகும், சைட் டிஷ்ஷாக யூஸ் ஆகும்.
போட்டு இந்த பச்சடி வந்து செய்யலாம்.
மோர் சாதத்துக்கு இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம்.
ஸோ மாங்காய்
அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்லாம், கூழுக்கு சாப்பிட்லாம் இது.
அவ்வளோதான். மாங்காய் கல்யாண வீட்டு மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும்.
அதனால் இதை வந்து செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆனால் சொன்ன மாதிரி தான்
சூப்பரான சைட் டிஷ் இது. மாங்காய் சைட் டிஷ் வந்து குட்டி பசங்களுக்கு எப்படி எதில் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க.
கரெக்டாக கரெக்டாக
அதனால் நான் ஏன் இதை இப்போ செய்கிறேன்னா, பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
புளி வார்த்தது என்ன டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டுட்டு நீங்கள்
ஸோ மார்னிங் வந்துட்டு இட்லி தோசைன்னு கொடுக்காம நம்ம வந்து கூழ் மாதிரி செஞ்சு கொடுத்து இதை சைட் டிஷ்ஷாக கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.
இது வந்து நான் வந்து என்னென்ன எடுத்தேன்னா, கூழ் போகுது.
பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டு உருட்டுறவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கொடுக்குற சைட் டிஷ்ஷை வந்து நம்ம சாப்பிட்ருவாங்க.
ஸோ அதனால் நான் கூழ் இந்த
ஸோ அதனால் நான் அதை ரெடி பண்ணுறேன் நாளையிலேருந்து ஸ்கூலுன்றதால.
இந்த கூழில் வந்து நான் வந்து கேழ்வரகு மட்டும் கேழ்வரகு ரெண்டுமே சேர்த்து வச்சு தான் நான் கூழ் செய்வேன்.
அதுக்கப்புறம் இது இந்த இதுக்கு வந்து நான் கூழ் செஞ்சுருக்கேன். கூழில் நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா,
ஸோ இது மாதிரி வந்து
மில்லட்டும் ராகியும் எடுத்திருக்கேன், கம்பும் கேழ்வரகும் எடுத்திருக்கேன். அது ஒரு படினா இது ஒரு படி, அதர்வைஸ் அது ஒரு கிலோனா இது ஒரு கிலோ, ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து கடையிலலாம் நான் வாங்க மாட்டேன், எப்போவுமே எனக்கு பிடிக்காது.
நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கம்பு
அதை வாங்கி கழுவி காய வச்சு ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
அதுக்கப்புறம் மில்லட்டு
அரைக்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து நம்ம ஒரு பத்து கிராம் அளவுக்கு வந்து பாதாம், பத்து கிராம் அளவுக்கு முந்திரி, பத்து கிராம் அளவுக்கு வந்து பிஸ்தா, இது மூணும் சேர்த்துக்கோங்க.
இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த கேழ்வரகு மில்லட் டெய்லி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து கடையில் வாங்காதீங்க. எடுத்து வாங்கி வந்து நல்லா வாஷ் பண்ணி
சேர்த்துட்டு அரைச்சிங்கனாலே போதும்.
காய வச்சு அதை போய் ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க.
கூழ் வந்து மூணு மெத்தடில் செய்யலாம்.
ரெண்டாவது பாதாம்
ஒன்று வந்து புளிக்க வச்சு செய்யலாம், இன்னொன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யணும், இன்னொன்று வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கணும்.
சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அரைச்சி
இந்த மாதிரி. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, பசங்களுக்கு புளிக்க வச்சு செய்கிறது அவ்வளோவா பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க.
மூணு மெத்தடில் வந்து வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் உடனே
அதனால் இன்றைக்கி செஞ்சு இன்றைக்கி மார்னிங் செஞ்சு அடுத்த நாள் மார்னிங் நான் கொடுத்துருவேன்.
கேழ்வரகு வந்து
அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதை கொடுக்கும்பொழுது நான் என்ன பண்ணுவேன்னா, டெஃபினட்டாக வந்துட்டு
அதை வந்து ஒரே ஒரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
தயிர் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். தயிரும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா த கூழ் கூழ் அளவுக்கு நல்லா கரைச்சி ஒரே ஒரு டம்ளரும் இந்த மாங்காய் பச்சடியும் சைட் டிஷ்ஷாக கொடுத்தாக்கா அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டு போயிடுவாங்க.
விட்டமின் எல்லா விட்டமினுமே ஆனால் கட்டாயம் தயிர் மாங்காய்
மாங்காயிலுமே அவ்வளோ விட்டமின்ஸ் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ that இந்த வெயில் காலத்தில் இது வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ராகி சொன்னேன் இல்லைங்களா, கேழ்வரகு, அதில் என்னென்ன மெடிசனல் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஸோ அதனால் கூழ் ஆல்ரெடி நான் நேற்று வீட்டு கொடுத்த வீடியோவிலேயே கூழ் எப்படி செஞ்சு செஞ்சுருக்கேன்னு காமிச்சிட்டேன்.
இந்த ராகி
இன்றைக்கி வந்து நான் கல்யாண வீட்டு மாங்காய் பச்சடியும் செஞ்சுட்டேன்.
டெய்லி பண்ணலாம்.
நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸி.
அதாவது ஒரே நாள் எடுத்தால் இல்லைங்க, டெய்லி
பிரேக்ஃபாஸ்ட் நான் செய்யவே வேணாம், லஞ்ச் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டா போதும்.
அது வந்து ஒரு அடையாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வந்து சாப்பிட்லாம், வெள்ளையாக செஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி சாப்பிட்லாம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ராகியும் மில்லட்டும் நான் யூஸ் பண்ணுறேன் இல்லைங்களா? ஸோ அதோட மெடிசினல் யூசஸ் நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு அனீமியா
எப்போவுமே என்னோடய வீடியோவில் வந்து என்ன இன்க்ரீடியன்ட் நான் யூஸ் பண்ணாலும், எதை வச்சு ஒரு டிஷ் பண்ணாலும் அதனால் அதில் இருக்கிற மெடிசினல் யூசஸ்ஸு, அதில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸு, விட்டமின்ஸு இதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறது வழக்கம்.
இல்லையா, ரத்தம் கம்மியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, மன அழுத்தம், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகும்.
ஸோ அந்த மாதிரியே இப்போ வந்து கேழ்வரகுல என்னென்ன சத்து இருக்குது, என்னென்ன விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸு எல்லாம் என்ன இருக்குது, அதனால் என்ன யூஸ் நமக்கு அதை சாப்பிட்றதால அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஏன் இதெல்லாம் ரெடியூஸ் ஆகும் அப்படின்னாக்கா, ராகி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் வந்து குறைக்கும். உடம்புல ஹீட்டெல்லாம் அது குறைக்கிறதால உடம்பு என்ன ஆகும்? குளிர்ச்சி ஆகும்.
கேழ்வரகு நம்ம டெய்லி, அதாவது வந்து டெய்லி சாப்பிட்டாதாங்க நான் சொல்கிற யூசஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
பாடி வந்து கோல்ட் ஆகும். கோல்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ்ஸு, கவலையாக இருக்கிறது எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும்.
எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்டா டெஃபினட்டாக கிடைக்காது. ஸோ அதனால் இது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறதால ரத்த சோகை, அனிமிக்காக இருக்காங்கல்ல, ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
அதனால் ராகி யூசஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு மில்லட்டோட மெடிசன் யூசஸ் சொல்கிறேன்.
இது ராகி எடுத்துக்கிறதால நம்மள உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம், சூடெல்லாம் தணித்து அது நம்ம நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி படுத்தும், அதாவது வந்து கோல்டு பண்ணும்.
இதில் வந்துட்டு கால்சியம் இருக்குது, இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, அயன் இருக்குது, புரோட்டீன் இருக்குது.
அப்படி பண்ணும் பொழுது நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலே, நம்ம உடம்பு வந்து கோல்டு பாடியாக இருந்தாலே என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, மனசு வந்து கவலையாக இருக்கிறது, மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
இதெல்லாம் என்ன எப்பயுமே மில்லட் அப்படின்றது எடுக்க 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 அன்வான்ட் டாக்ஸின், நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு, தேவையில்லாத எல்லா கழிவுகளையும் வெளியேற்றும். அதுக்கப்புறம் வந்து இந்த ராகி அப்படி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து தான் நம்ம சாப்பிடணும்.
ஹீட்டாக இருக்கிற உடம்பு வந்து குளிர்ச்சி ஆனாலே இதெல்லாம் நடந்துடும், ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். ஸோ அதுக்கு வந்து ராகி டெய்லி எடுத்துக்கோங்க.
ஒன்று வந்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிடணும், ரெண்டாவது ஃபெர்மெண்ட் புளிக்க வச்சு சாப்பிடணும், சரிங்களா?
அதுக்கப்புறம் ம்
மூணாவது வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வறுத்துட்டு அரைச்சிட்டு சாப்பிடணும்.
இதில் வந்து மெத்தியோனைன், லெசித்தின் அப்படின்ற ரெண்டு மினரல்ஸ் இருக்குது.
இந்த மூணு மாதிரி எடுத்துக்கிட்டா தான் நம்மளோட எஃபெக்ட்லாம் ப்ரோட்டீன்ஸு, ஃபைபர் எல்லாமே நமக்கு கரெக்டாக கிடைக்கும்.
அது ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அந்த ஒ நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணி நம்ம உடம்புக்கு வந்து டீடாக்ஸ்
ஸோ அதனால் அப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு இதெல்லாம் வந்து இது ரெண்டுத்துலேயுமே வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால அது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்து நம்ம உடம்ப வந்து ஒல்லியாக்கும்.
ஃபுட்டாகவும் இது யூஸ் ஆகுதாம். டீடாக்ஸ் ஃபுட்டுன்னா என்னது? அதாவது வெயிட் லாஸ், வெயிட் லாஸ் பண்ணும். பெருசாக உடம்பு குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே வரும்.
அதாவது உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் தேவையில்லாத வெளியே ஏற ஏற ஏற
எப்படி வெயிட் லாஸ் ஆகுதோ அதே மாதிரியே நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்தனும் பண்ணும், வலிமையும் ஆக்கும் இது.
நம்ம உடம்பு வந்து ஒல்லியாகும்.
அதனால் ரெண்டு டபுள் யூசஸ் இதனால்.
அதே மாதிரியே ஸ்ட்ரென்த் ஆகும். ஒல்லியாக இருந்தாலும் ஒரு சிலவங்க ரொம்ப நரம்பாக இருப்பாங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்கல்ல, அதுக்கு ரீசன் வந்து இதுதான் சொல்கிறாங்க.
ஸோ மெயின் யூசஸ், அதனால் இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மில்லட்டு, கம்பு. கம்பு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்பில் என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா, இதில் calcium, magnesium, B complex, fibre, iron, protein, அன்வான் இதெல்லாமே இருக்குது.
நான் நேற்றே செஞ்சு வச்சுட்டேன். இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதில் வந்து curd தயிர் mix பண்ணி உப்பு போட்டு, உப்பு தேவையான கொஞ்சம் போட்டு நல்லா தண்ணி
இதை இதெல்லாமே இருக்கிறதால இதையும் நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதால நம்ம உடம்புல இருக்கிற அன்வான்ட் டாக்ஸின்ஸ், அதாவது வந்து தேவையில்லாத எல்லா நச்சு பொருளையும், தேவையில்லாத எல்லா கழிவுகளையும் வந்து நம்ம உடம்புலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக இது வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வருமா, ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வருமா.
கேர்டில் இல்லாத விட்டமின்ஸு, மினரல்ஸ் எதுவுமே கிடையாது. தயிரில் வந்து எல்லாமே இருக்குது. அதாவது டாக்டர் சொல்கிறாங்க, வெயில் காலத்தில் மட்டும் தயிர் வந்து மழை காலம்
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இது வந்து
அதில் அவ்வளோ நிறைய நன்மைகள் இருக்குது.
இது இந்த கல்லீரலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கவும் யூஸ் ஆகுதாம்.
ஸோ பாலெல்லாம் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கிட்டு இது மாதிரி சாப்பிட்டா உடம்பு ஒல்லியாகும், நல்ல வெயிட் லாஸ்க்கு ஆகும் அஸ் வெல் அஸ் ஸ்ட்ரென்தனும் ஆகும்.
அதுக்கப்புறம் மில்லட்டில் வந்து முக்கியமாக குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகிற ரெசிஸ்டிங் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் ரொம்ப ரொம்ப இரு அதிகமாக இருக்குமா.
நல்லா நல்லா strengthen ஆகும்.
ஸோ that இந்த கம்பையும் கேழ்வரகையும் ஒன்றா நம்ம சேர்த்து எடுத்துக்கிறதால நமக்கு என்னென்ன விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ், மினரல்ஸ்லாம் கிடைக்கிது அப்படின்னாக்கா, ஃபைபர் கிடைக்கிது, நார்ச்சத்து கிடைக்கிது, அயன் கிடைக்கிது, கால்சியம், மெக்னீஷியம்.
ஏன்னா இதில் அயன்லாம் இருக்கிறதால, அயன்லாம் இருக்கிறதால ஹேர் ஃபாலும் இருக்காது உங்களுக்கு. நிறைய சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் இதை எல்லா வெரைட்டிலையும் சாப்பிட்ருக்கோம். அடையாக சாப்பிட்ருக்கோம், கொழுக்கட்டையாக சாப்பிட்ருக்கோம், கூழாக சாப்பிட்ருக்கோம், அதுக்கப்புறம் அடையாக சாப்பிட்ருக்கோம், கூழாக சாப்பிட்ருக்கோம்.
கால்சியம்லாம் உங்களுக்கு தெரியும். கால்சியம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற போனெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ண யூஸ் ஆகும்.
இந்த விஷயத்துலையும் உணவுலையும் வந்து நாங்கள் இதை எடுத்துப்போம்.
மெக்னீஷியம் கிடைக்கிது, பி காம்ப்ளெக்ஸ் கிடைக்கிது.
இதுதான் சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு அதை ரத்தத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது.
இது வந்து நான் குழந்தைக்காக காலையில் இட்லி தோ தோசை கொடுக்காம இந்த மாதிரி வந்து தயிரில் கொடுக்கறதுனால ரொம்ப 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 ஸ்ட்ரென்த் ஆகும், அயன் முக்கியமாக கிடைக்கும்.
தூக்கம் வராதவங்களுக்கு தூக்கத்தை கொடுக்குது. இவ்வளோ யூசஸ் இருக்குது இதில். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, நம்ம பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது.
அதனால் ரொம்ப நல்லாவும் வெயிட் லாஸும் உடம்புல கரெக்டாக பத்து கிலோக்கள் ரேஷியோவில் இருந்தாலே பசங்க வந்து ஸ்ட்ராங்காக அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, பிரெயின் வந்து நல்லா க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த கூழில் நம்ம கேர்டு சேர்க்குறோம் இல்லைங்களா, தயிர். ஸோ தயிரில் வந்து இல்லாத விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இல்லாத ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அதாவது அதனால தான் குழந்தைங்களுக்கு ஃபீவர்னு கொண்டு போனாலும் டாக்டர்ஸை என்னோடய சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்லுவாருனாக்கா, நீங்கள் வந்து ஜுரம் அடித்தாலும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், வெயில் காலம் ஆஸ் வெல் அஸ் குளிர்காலம் ரெண்டு காலத்துலேயுமே நீங்கள் தயிர் டெய்லி நீங்கள் கொடுக்கணும்.
நானுமே நான் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். நானும் கூகுள் ஃபாலோ இல்லை, இப்போ தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு வரேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது.
அதில் வ அதில் இருக்கிற அதில் இல்லாத ஒரு விட்டமின்ஸுமே இல்லை.
அவ்வளோதாங்க. இந்த மாங்காய் பச்சடி இந்த புளிக்க வச்ச கம்பு கேழ்வரகு, அதுக்கப்புறம் ரெண்டு பத்து கிராம் பாதாம், பத்து கிராம் அதுக்கப்புறம்
அது ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ரெசிஸ்டிங் பவர், அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதில் இருக்குதுமா அப்படின்னு சொல்லுவார். அதனால் தயிரில் வந்து அவ்வளோ இருக்குது பாருங்கள்.
தாளித்து எடுத்து இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள்.
இப்போ இந்த கம்பு, ரா ராகி, அதுக்கப்புறம் இந்த தயிர் மூணும் சாப்பிட்டு கலந்து ஒரே ஒரு டம்ளர் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும் டெய்லி பசங்களுக்கு.
நல்லா ஒல்லியாகவும் ஆகும், நல்லா ஸ்ட்ரென்த்தன் அவங்க வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு வாங்க.
நீங்களும் எடுத்துக்கோங்க.
இது மாதிரி நீங்கள்
நீங்கள் வந்து டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்டே போக வேணாம். ஸோ இதெல்லாம் நான் ஏன் பார்த்து பார்த்து பண்ணுறேன்னா, எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெடி பண்ணி இந்த மாங்காய் பச்சடியும் சூப்பராக இருக்கும்.
ஸோ that அது ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதால நான் Google பண்ண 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 ஸோ அதை அப்படியே என் பசங்களுக்கும் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்.
Thank you for வாட்சிங். இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சொல்லுங்கள்.
ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றதால நமக்கு வந்து உடம்பு வந்து ஒல்லியாக்கும், அதே மாதிரியே ஸ்ட்ரென்தன் ஆக்கும், அவ்வளோதான்.
இந்த மாதிரியே ஏதாவது என்னோட இதெல்லாம் செஞ்சாலும் நான் மெடிசன் யூசஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ உடம்பு ஒல்லியாக இருந்து ஸ்ட்ரென்தன் ஆனால் எவ்வளோ ஹாப்பி எல்லாருக்கும்.
ஏன் இதை சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வேணும் டெஃபினட்டாக நான் வந்து இன்னமும் நல்லா நிறைய கூகுள் பண்ணி, நானுமே கூகுள் சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா?
ஸோ அதனால் எல்லாருமே இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட யூஸ் பண்ணுறதால எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா அது ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்ஸ்லாம் நான் சொல்கிறேன். அதனால் எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நான் கவர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன்.
ஓகே, இதை பாருங்கள், கூழும் மாங்காய் பச்சடியும்.
ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe.
நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Like, share, comment and subscribe.
Spread positivity. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.